போரின் முன்னிரவில் கிருஷ்ணர் கர்ணனிடம் நேரில் பேசினார். நீ வண்டிவாசியின் மகன் இல்லை, கிருஷ்ணர் சொன்னார். நீ குந்தியின் மூத்த மகன், பாண்டவர்கள் அனைவருக்கும் அண்ணன். கர்ணனின் இதயம் தீவிரமாக துடித்தது. இப்போதுதான் இந்த உண்மையை சொல்ல வேண்டுமா? உன் முன் ஒரு தேர்வை வைக்க. கிருஷ்ணர் பதிலளித்தார். உன் சகோதரர்களுடன் சேர்ந்து ஹஸ்தினாபதியின் அரசராக முடியலாம். கர்ணன் வருந்திய ஒரு புன்னகையுடன் சொன்னான். உலகம் என்னை நிராகரித்த போது துரியோதனன்தான் எனக்கு பதவியும் மரியாதையும் கொடுத்தான். நான் அவனை துரோகிக்க முடியாது. கிருஷ்ணர் ஆழ்ந்த மூச்சு விட்டார். உன் பாதை நெறியானது கர்ணா, ஆனால் விதி கொடூரமானது. கிருஷ்ணர் புறப்பட கர்ணன் எழுந்த சூரியனை பார்த்தான். அவனது உண்மையான தந்தை. உண்மை தெரிய வந்திருந்தாலும் அவன் தேர்வை செய்துவிட்டான். போர்க்களம் காத்திருந்தது.